யார் எடுத்தா என்ன? நம்மளே எடுப்போம், நம்மளே எடுப்போம்.
மறக்காம வந்து
அப்போ தான் கிளியராக இருக்கும்.
பெரிய மீனை தூக்கி காட்டணும் பார்ப்போம் வீடியோவுக்கு. அங்கே வரு
உள்ள
மாட்ட மாட்டா அப்படி.
டேய் போண்டா, ஓனர் வரலடா அண்ணா, சம்பளம் வாங்கணும்ல. நீங்கள் கிளம்புங்க. சின்னதெல்லாம் விட்றாங்கடா, பெருக்கணும்ல அதெல்லாம்.
பெருசாலாம் ஒதுக்கி விட்டுருது, பெருசாக பிடிச்சிக்கிறது. கரையத்து வலு போயிடுச்சுன்னு வச்சுக்க, இப்போ மல்லாந்துடும்.
ஆமாம்மா.
1 கிலோ இருக்கும்.
1.5 கிலோ இருக்கும்டா அது.
1 கிலோ தான்.
அங்கே பாரு முரட்டு மீன்.
ஆளுக்கு ஒரு 2 கிலோ வாங்கிட்டு போகலாம்ல.
நேரம் இருக்குல்ல, கிட்ட தானே, கிட்டன்னா வாங்கிட்டு போகலாம்.
கிட்ட தான், இல்லை திருக்கருகாவூர் தானே.
அப்போதான் நான் வாங்கிட்டு போகலாம். சூப்பராக அங்கேயே போய் சூப்பராக வேலை பார்க்கலாம்.
அதான் அதான்
நல்ல ருசியாக இருக்கும்ண்ணே மீன். அது பாய் எவ்வளோ கூட்டம் நிற்குங்க.
ஆ ஓ நாளைக்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போயே பிடிச்சிடுறது பாதி மீன்.
தீர்ந்து போனோன்னே
ஆ ஆ
இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிடிப்பீங்க.
நாங்கள்லாம் வந்து சின்ன கடை தான் வாங்குவோம்.
சின்னது டேஸ்ட் இருக்கும், ஆனால் குழந்தைங்களுக்கு இப்போ செட் ஆகாதுல்ல. நம்ம வீட்டில் எல்லாம் இந்த குழந்தைங்க தான், 4 பேர் இருக்குது.
ஒரு மீன் பெரிய மீன் வாங்கி வறுத்துறது, வறுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துறது.
ஆ
வச்சு சாதம் பெருசாக வச்சு.
எவ்வளோண்ணா கிலோ? 200. அதே தான் அங்கே, அங்கேயும் அதே தான். இல்லை குளத்து மீன் நல்லாயிருக்கும்.
எங்கேயுமே இங்கே தான் வந்து மீனே வாங்குவாங்க.
நாங்கள் பிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, சிலேபி நாங்கள் பிடிச்சி வச்சுருவோம்.
ம். ஆ ஆ.
சிலேபி நல்லா ஓடுண்ணா.
நல்ல ருசியாக இருக்கும் சிலேபி. ஆனால் முள் தான் இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும்.
முள்ளுனாலும் தாவா முள் தானே. இந்த இந்த இது இது இதோட முடிஞ்சு போச்சு.
ஆ
அதுக்கப்புறம் முதுகு முள் அவ்வளோதான்.
ஆமாம்.
அதை ஆயக்குள்ளே கிளறி எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது.
வந்துட்டார் வந்துட்டார், போங்க போங்க போங்க.
இங்கே பற்றி அவரு நம்மளே வீடியோ எடுக்கிறத.
நீங்க அங்க எடுக்கணும், உங்களை எடுக்கிறேன்.